சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த உலகத்தின் முதல் கோயிலாக வழங்கக்கூடிய உத்தரகோசமங்கையில் மங்களநாதருடைய திருப்பணி சிறப்பாக நடைபெற்று வருகின்ற 4/4/2025 கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. இந்த திருப்பணியில் கோவை அரண்பணி அறக்கட்டளை பவானி தியாகராஜன் ஐயாவுடைய வழிகாட்டுதலின் படியில் இந்த தூண்கள் முழுவதும் பழுதாகியிருந்த இந்த தூண்கள் இன்று புது பொலிவு பெறும்படியாக இந்த தூண்கள் இன்ற திருப்பணி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த uththarakosamangai ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மொத்த தூண்களும் இந்த போல பழுதுபட்ட பாறை என்று சொல்லக்கூடிய இந்த பாறை என்ன பழுதுனாக்கா, இது வந்து நம்ம கருங்கல்லிலேயே கடலில் வெட்டி எடுக்கப்பட்ட பாறை. அதனால இந்த பாறை வந்து பழுதாகி அரிச்சு போயிருக்கு. இந்த ஓட்டையெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கடல்ல இருந்த கிழிஞ்சல்கள், சிப்பி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த இதுல இருந்து அது காலப்போக்கில் அது கரைஞ்சி அது வெளியில வந்துடுறது. அதனால இந்த பாறை வந்து வலு இழந்து வலு இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு மாறிடுச்சு. அதனால இது பாதுகாக்கும் பொருட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, உள் கோயிலுடைய உள்பகுதி முழுவதுமே வந்து இந்த தூண்களை வந்து இந்த மேலே சுண்ணாம்பு, கடுக்காய், வெல்லம் கொண்டு அரைத்து இதை முழுமையா அந்த பழமையான திருப்பணியில என்னென்ன வர்க்க பூச்சிகள் என்னென்ன இருந்ததோ, இந்த சிற்பங்கள் என்னென்ன இருந்ததோ அதை வந்து இதை முழுமையா அதே மாதிரி இதுல அமைச்சு அந்த கோயில் முழுவதுமே இந்த வந்து கோயில் தூண்கள் வந்து மேற்கொண்டு பழுது அடைஞ்சிராம பாதுகாக்கும் வண்ணமா தொல்லியல் துறையினுடைய வழிகாட்டுதலோடு நம்ம இந்த திருப்பணியை சிறப்பாக செய்து நிறைவு செய்திருக்கிறோம். சிவாய நம. அடியேன் சோழபுரம் பைரவ கண்ணன் ஸ்தபதியாக இருந்து இந்த ஆலயத்தினுடைய திருப்பணியை செய்யும் பொருட்டு இந்த ஆலயத்தினுடைய பழமை மாறா திருப்பணியாக இந்த திருப்பணியை செய்து நிறைவு செய்துள்ளோம்.